சிவாஜியை பார்த்து தான் நமக்கு தெரிஞ்சிருக்கும். இந்த வீரபாண்டிய கட்டபொம்மனை நம்ம முன்னால் கொண்டு வந்து இன்னைக்கு காட்டியிருக்காரு ஆதி. இதுக்கான உழைப்பு நிறைய எல்லாருமே பண்ண மாதிரி, எல்லா நிகழ்ச்சிக்கும் பண்ண மாதிரி இதுக்கு நிறைய பண்ணியிருக்காங்க. ஆதிக்கு இன்னொரு கையை தட்டு கொடுங்க. தெலுங்கு பேசுகிற நாயக்க அரச வம்சத்தில் வந்தவர் தான் கட்டபொம்மன். கட்டபொம்முலுன்னு சொல்லுவாங்க, கட்டபொம்மன். இந்த இவரை போன்ற வீரர்கள் உழைச்சிருக்காங்க. தமிழ் இன்னைக்கு பேசிட்டு இருக்கோம், தமிழ் பெருசு அப்படின்னு சொன்னா இவங்க தமிழ் தெலுங்கு பேசினவங்க தான் அவங்க. அவங்களுடைய உழைப்பும் அங்கே இருக்கு. தமிழ் மட்டும் இல்லை, இன்னைக்கு இந்தியா அப்படின்னு சொன்னாலும் வீரபாண்டிய கட்டபொம்மன் போல எத்தனையோ பேர் இருக்காங்க. எத்தனையோ அவங்கள பற்றி நம்ம நிறைய பேசணும். இதுக்கு காரணம் என்னன்னு வச்சுங்களேன், அவங்க வந்து ஒரு சூழ்நிலையை எதிர்கொண்டு எப்படி எப்படி நின்னாங்க, அதே தான் அந்த எதிர்த்து நின்னாங்க, போராடி நின்னாங்க. இது நம்ம பிள்ளைகளுக்கு போய் சேரணும். முக்கியமான விஷயம். நமக்கு தெரியும், பார்த்துருக்கோம், புரிஞ்சிருக்கும், நம்ம வாழ்க்கையுடைய அடுத்த நிலையில இருக்கோம். இவங்களுக்கு இது புரிய வரணும். எந்த நிலையிலையும் அவங்க எதிர்த்து நின்று அதை தேடி அந்த ஒரு பிரச்சனையை தீர்க்கணுன்ற ஒரு சிந்தனை எல்லா நேரத்துலையும் அவங்களுக்கு இருக்கணும். அதுக்கான ஒரு முன்மாதிரி தான் நம்ம ஒவ்வொரு நாளும் நம்ம உருவாக்கி அவங்களுக்கு காட்டிட்டு இருக்கணும். நன்றி.